உம்மை தேடுகிறவர்கள் நீர் கைவிடுவதில்லை என்ற அந்த வார்த்தையை நான் அங்கே பிரசங்கித்து அங்கே என்னுடைய ஊழியத்தை முடித்துட்டு வெளியே வண்டியில அங்க நம்ம பெரியப்பா வெளியே விட்டாரு. நான் அவருடைய வேலையை செய்கிறேன், கர்த்தருடைய வேலை. நான் எப்பொழுதும் விசுவாசமாக என்ன செய்வேன்? இருப்பேன். விசுவாசத்துல வைராக்கியமா இருப்பேன். என்கிட்ட எதுவுமே இருக்காது, ஆனாலும் நான் என்ன செய்வேன்? விசுவாசமா இருப்பேன். கர்த்தர் போன வாரம் என்ன செய்தார் என்றால், நான் வண்டிக்கு நின்று கொண்டிருக்கிறேன் பையன்பாடியில வெளியே ரோட்ல நின்று கொண்டிருக்கும் போது பையன்பாடி உள்ள இருந்து என்ன வருது? காரு வருது. பையன்பாடி உள்ள இருந்து காரு வருது. ஹார்ன் அடிக்கிறாரு அண்ணன், நம்ம ஊருக்காரு தான் அது. அவர் என்ன சென்னை மட்டும் என்ன செய்தார்? என்ன கொண்டு வந்தார். இதுதான் நாம என்ன இதயத்துல வைக்கிறோமோ அது கர்த்தர் செய்கிறார். நான்கு முறை மதுராந்தகம் வரைக்கும் என்னை காரில் கொண்டு வந்த தேவன் ஐந்தாவது முறை சென்னைக்கு என்ன செய்தாரு? கொண்டு வந்தார். அந்த அனைத்து காரும் எங்க இருந்து வந்தது என்றா நம்ம ஊர்க்காரர் தான், வேற எங்க இருந்தோ வரல, பக்கத்து ஊர்ல இருந்து வரல, அதே ஊர்ல இருந்து சென்னைக்கு கொண்டு வந்த ஆண்டவர். நம்ம எது நினைக்கிறோமோ அந்த கர்த்தர் என்ன செய்யறாரு? செய்யறாரு. ட்ரெயினு போன வாரம் ஓடல, மத்தியானம் இருக்க ட்ரெயினே இல்லை. நான் ஆண்டவருக்கு தெரியுது ட்ரெயின் இல்லை, மகன் இருக்கிறான். அவர் அதான் வேதம் சொல்லப்படுகிறது, உம்மை தேடுகிறவர்கள் நீர் கைவிடுவதில்லை. அவர் கைவிட மாட்டார்கள். அதே கார்ல சென்னையில அவர் கொண்டு வந்து விட்டேன்னா எதிர்க்க உணர் கார் போது நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நான் உட்கார்ந்த காரில் இடுக்கமாகவும் ஜனங்கள் இல்லை, நான் தனியா தான் அந்த கார்ல என்ன செய்தான் வந்தேன், யாருமே இல்லை, ஒருவரும் உட்காராத காராக என்ன செய்தது அந்த கார்ல என்ன தனியாக சென்னையில என்ன செய்தார்? கொண்டு வந்தார். எனக்கு மிகவும் கண் என்ன செய்தது? கலங்கி விட்டுடுச்சு. ஆண்டவர் இந்த மாதிரி காரியங்கள்லாம் என்ன செய்கிறாரு? செய்கிறாரு. அவரு தேடி வந்து விட்டோம்டா அவர் கைவிடாதவராக இருக்கிறார். நாம கூட எங்க பலிபீடத்தை ஒன்று கட்டி இருக்கிறோம், ஸ்டேஜ். அதை நாம கட்டும் போது கூட அந்த வேலையில நாங்கள் நினைத்தோம் என்னவென்றால், இந்த உலகம் முழுவதும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள், பெரிய பெரிய கம்பெனி நிறுவனங்கள். ஆனா நாங்களோ ஆண்டவரே உங்க தேவனுடைய ராஜ்யத்திற்காக என்ன செய்கிறோம்? வேலை செய்கிறோம். நாங்க என்ன கட்டுறோம்னா பலிபீடத்தை ஸ்டேஜ் உருவாக்கி இருக்கிறோம். ஆனா நிறைய பேர் சாப்பிட்டு அந்த வேறு இந்த வேறு இருக்கிறாங்க. ஆனா நாங்க பரலோகத்திற்கு வேறு உறுதியா இருக்க வேண்டும், வேற இருக்க. அங்க கூட அந்த மாதிரி பலிபீடங்கள் என்ன செய்தது? இருந்தது ஸ்டேஜ். பரலோக ராஜ்யத்துல ஸ்டேஜ் மேல ஏறிதான் என்ன செய்வாங்களா? தேவ தூதர்களை ஆண்டவர் துதிப்பாங்களா, ஆராதிப்பாங்களா? நம்ம வேதத்திற்கு நேராக கடந்து செல்வோம். ஏசாயா நாற்பத்தி நாலு ஏசாயா நாற்பத்தி நாலு இரண்டை வாசிங்களேன். இது மதுராந்தகத்துல ரெண்டரை மணி அளவுல இது நானும் ஒரு அம்மாவும் என்ன செய்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம். என்னவென்றால் இந்த வார்த்தையை வாசிங்களேன். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கும், உன் வாசஸ்தலங்கள் திரையை திரைகள் விரிக்கட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதி படுத்துவேன். இது தேவன் தந்த எனக்கு வார்த்தை. நான் அங்கே அனாதையாக ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிற ட்ரெயினுக்காக காத்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் என்னோட கூட இந்த வார்த்தையை என்ன செய்தாரு, பேசினாரு. அந்த அம்மா என்னிடத்துல கொடுக்கல, அது கர்த்தர் என்ன செய்தாரு, கொடுத்தாரு. நாங்க வியாசார்படியில எப்படி சபை கட்டணும் என்று எங்க பேசி கொண்டிருக்கிறோம்? மதுராந்தகத்துல பேசி கொண்டிருக்கிறோம். ரெண்டரை மணி அளவுல அந்த அம்மா கிட்ட சொன்ன அந்த வசனத்தை பார்த்துட்டு நாங்க இதுதான் தொடர்ந்து ஜெபிக்கிறோமா, நம்ம சபை கட்டப்படணும், இருநூறு பேர் உட்கார இடத்து. நாங்க பத்து வருஷமா ஜெபம் பண்ணோம் சபை கட்டணும்னு, ஓலையா இருந்தது. பத்து வருஷத்துக்கு பிற்பாடு ஆண்டவர் தேவாலயத்தை கட்டி கொடுத்தாரு அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அம்மா எடுத்து கொடுக்குறாங்க வசனத்தை. அவங்க பேக்ல இருந்து நான் படிச்சு பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு, உன் கூடாரத்தை இடத்தை நான் என்ன செய்வேன்? nasaranagiya சபை ஆண்டவர் என்ன செய்ய போகிறாரா? ஆக்க போகிறார். விசாலமாக்குவார் என்றால் இந்த இடத்தை அவர் பெரிய இடத்தை என்ன செய்து தர போகிறார்? நமக்கு கட்டித்தர போகிறார். வேதம் அதுதான் சொல்லப்படுகிறது. உன் வாசஸ்தலங்கள் விரி விரியட்டும். ஆண்டவர் இதை விரிக்க போகிறாராம், பெரியதாக போகிறாராம். வேதம் அதுதான் சொல்லப்படுகிறது. உன் கயிறுகளை நீளமாக்கி முனைகளை உறுதிப்படுத்துவேன். புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு போவாய். வலது புறம் எங்க அனுகிலகா வீடு இருக்கு, இடது புறம் நம்ம பொன்னமாயா வீடு இருக்கு. ஆண்டவர் இத பெருசாக போறாரா? எப்படியாக போறாரா? பெருசாக போறாராம். இந்த செவரும் பெருசாயிடும், இது நீட்டா போயிடும். அதுதான் இங்க வசனம், அதுதான் சொல்லப்படுகிறது. நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். ஆண்டவர் என்ன செய்ய போகிறாரா? நமக்கு தேவாலயத்தை கட்டி தர போகிறாருங்க. அது என்னோட கூட மதுராந்தகத்துல ஆண்டவர் பேசுகிறார். மதிய வேளையில உன் சந்ததியார் ஜாதிகளுக்குள் சுதந்திரித்துக் கொண்டு பாழாக கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவீர்கள். பாழான பட்டணம் எது? அயம்பாடி கொடுத்திருக்கிறார்கள். அங்கே நீ என்ன செய்வ? சபைய கட்டுவ. அதுதான் வேதம் சொல்லப்படுகிறது. நீ வலது புறமும் இடது புறமும் கொண்டு போவாய். இந்த வார்த்தை அங்கே தேவன் தரிசனமாய் என்ன செய்கிறாரு? பேசுகிறாரு. அதுதான் இந்த இடது புற செவுத்த ஆண்டவரே இடித்து விடுவார், இந்த வலது புற செவுத்த ஆண்டவரே இடித்து விடுவார். இந்த செவுரு ஆண்டவர் என்ன செய்வாரு? இடித்து நம்முடைய நசரேயனாகிய திருச்சபையை பெரியதாய் இந்த விவசாயப்படி பகுதியில் என்ன செய்ய போகிறாரு? கட்டி கொடுக்க போகிறாரு. வேதம் சொல்லப்படுகிறது, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, வெட்கப்பட்டு போவதில்லை. அதுதான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், வெட்கமடைய விடமாட்டேன். அவர் சொல்ற வார்த்தை அதான், நீ பயப்படாதே, நீ நனையாதே, நீ இளைச்சல் அடையாதே, வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவையின் இருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய். வாலிபன் ஒரு விதவையாக என்ன செய்கிறான்? இருக்கிறான். அவனுடைய வயசுல அவன் விதவையாக தனியாக இருக்கிறான். ஆண்டவர் அதுதான் இங்கு பேசுகிறாரு. இதற்கு ஆதாரமாக எஸ்ராவின் புஸ்தகத்தை வாசிப்போமே. எஸ்ரா அங்கே தேவ ஆலயத்தை கட்டுகிறார். எஸ்ரா ஏழாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க. எஸ்ரா ஆறாம் அதிகாரம் பக்கம் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. எஸ்ரா ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
தேவனுடைய ஆலயத்தின்
தேவனுடைய ஆலயத்தின்
வேலையை அவர்கள் செய்யட்டும்.
வேலைகள் அவர்கள் செய்யட்டும்.
யூதாவுடைய அதிபதியும்
யூதாவுடைய அதிபதியும் யூதாவின் மூவரும் தேவனுடைய ஆலயத்தின்
யூதாவின் மூப்பரும் தேவனுடைய ஆலயத்தின் ஸ்தலத்தை கட்ட கடவார்கள்.
அதன் ஸ்தலத்தை கட்டப்படுவார்கள். ஆண்டவர் எஸ்ராவுக்கு என்ன சொல்கிறார்? வார்த்தை என்னவென்றால், நீ தேவனுடைய ஆலயத்தை என்ன செய்ய போகிறார்? கட்ட போகிறார். வேலையை அவர்கள் செய்யட்டும். யூதருடைய அதிபதிகளும் யூதரின் மூப்பர்களும் தேவனுடைய ஆலயத்தின் ஸ்தலத்தின் கட்டப்படுவார்கள். அதிபதிகள் ராஜா கட்டுவாங்களா? நம்முடைய நசரேயனாகிய திருச்சபையை ராஜா கட்டுவாரா? நம்முடைய நாட்டுக்குரிய ராஜா யாரு? முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன செய்வாராம்? திருச்சபையை கட்டுவார். எஸ்ராவுக்கு இங்க யார் திருச்சபையை கட்டி கொடுக்கிறார் என்ற அந்த ஊர் ராஜா என்ன செய்கிறாரு? திருச்சபையை கட்டி கொடுக்கிறாரு. நாம பணம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இந்த அதிகாரத்துல ஆறு ஏழு வாசிங்க. ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதை வாசிங்க. ஏழாம் அதிகாரம் பத்தொன்பது.
உன் தேவனாகிய ஆலயத்தின்
உன் தேவனாகிய ஆலயத்தின் ஆராதனைக்காக
ஆராதனைக்காக உனக்கு கொடுக்கப்பட்ட பனிமூட்டங்களையும்
உனக்கு கொடுக்கப்பட்ட பனி மூட்டைகளையும் நீர் எருசலேமில்
எருசலேமில் தேவனுடைய சந்நிதியில் ஒப்புக் கொடுக்க கடவாய்.
தேவனுடைய சந்ததியில் ஒப்பு கொடுக்க கடவாய். அந்த ராஜா என்ன செய்கிறாரு? பொருள் நான் வாங்கி தராரு. பொருளை என்ன கட்டணும்? நீ சபையை கட்டணும்பா. உனக்கு என்ன வேணும்? சிமெண்ட் மூட்டை வேணுமா? கல்லு வேணுமா? மண்ணு வேணுமா? இத்தனை லட்சம் பணம் வேணுமா? நான் உனக்கு தரேன், நீ சபையுடைய வேலை என்ன செய்ய ஆரம்பிப்பா அப்படின்னு சொல்றாரு. பனி மூட்டைகளும் எருசலேமின் தேவனுடைய சந்நிதியில் ஒப்பு கொடுக்க கடவா. இந்த பொருளை நான் எருசலேமிலே என்ன செய்ய வேண்டும்? வைக்க வேண்டும். கீழே வாசிங்க.
பின்னும் உன் தேவனாகிய ஆலயத்துக்கு
பின்னும் தேவனுடைய ஆலயத்திற்கு
அவசியமாய் கொடுக்க வேண்டியதானபடி
அவசியமாய் கொடுக்க வேண்டியதா இருப்பது
நீ ராஜாவின்
நீ ராஜாவின் கஜா கஜாவில் இருந்து வாங்கி கொண்டு போவாய்.
கஜாவில் இருந்து வாங்கி கொடுப்பாயாக.
ஆண்டவர் எங்க இருந்து கொடுப்பாரா? கஜானாவே திறந்து கொடுத்துருவார். ஆண்டவரே, நம்ம இங்க பணம் இல்லைன்னா ஜெப ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இத்தனை இந்த இடத்துடைய விலை எவ்வளவு? முப்பது லட்சமா? முப்பது லட்சம் இந்த இடத்துடைய விலை. ஆண்டவர் என்ன செய்வாரா? கொடுத்துருவாரா. நீங்க சபை கட்டுங்க. எத்தனை பேர் உட்கார்ற இடம்? இருநூறு பேர் இந்த வியாசாரப்படியில ஸ்ரீகல்யாணபுரத்துல தேவன் இங்கே ஸ்தலத்தை கட்ட போகிறார். எங்கிருந்து பணம் வரும் என்றால் கஜானாவில் இருந்து பணம் வரும். தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து அவர் நமக்கு உதவியை அனுப்புகிறவராய் இருக்கிறார். அதுதான் இந்த இடத்தை நான் விசாலமாக்க போகிறேன். இந்த வியாசார்படியை நான் விசாலமாக்க போகிறேன். இந்த ஸ்ரீகல்யாணபுரத்தை நான் விசாலமாக்கி சபையை என்ன செய்ய போகிறேன்? கட்ட போகிறேன். பணம் எப்படி கர்த்தர் கொடுக்க போகிறார்? நாம் இங்கே திருச்சபையை கட்ட போகிறோம். அது ஒருவராலும் தடுக்கக்கூடாத காரியமாய் இருக்கிறது. ஏசாயாவின் தீர்க்கதரிசி புஸ்தகத்துல அதுதான் சொல்லப்படுகிறது. அந்த வசனத்தை மீண்டுமாக வாசிப்போமே. இரண்டாவது, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்குவேன். வாயில திறந்து சொல்லுவாங்க, உன் கூடாரத்தின் விசால உன் கூடாரத்தின் இடத்தை எல்லோரும் வாயில திறந்து பேசுவோம். உன் கூடாரத்தின் இடத்தை எல்லோரும் எல்லோரும் கேட்கல எனக்கு. ஆஹ் அந்த கூடாரத்தின் இடத்தை கர்த்தர், எல்லோரும் பேசுங்களேன், இந்த கூடாரத்தின் இடத்தை கர்த்தர் விசாலமாக்க போகிறார். உன் வாசஸ்தலங்கள் திரையை போல. திரை என்பது வானம். வானம் பார்த்தீங்களா எவ்வளவு திரையாக படர்ந்திருக்கிறது.